சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கூட்டணி கணக்கு மாறுகிறது. தவெக தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி சதவீதம் பார்த்தீங்கன்னா மெகா கூட்டணி அமைப்பதற்கான முடிவுகளை தொடங்கியிருக்கிறது. யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தவெக கட்சியுடன் கூட்டணிக்கு வரப்போகிறார்கள், யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தவெக கட்சியுடன் பேச்சுவார்த்தையில் வந்து போயிட்டுருக்கு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனால் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை தவெக கட்சி புதியதாக வந்திருக்கிறது. ஒரு அரசியல் கூட பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தலை கூட சந்திக்காமல் பார்த்தீங்கன்னா தற்பொழுது அரசியல் களத்துக்குள் புதியதாக வந்திருக்கக்கூடிய தவெக கட்சிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து ஒரு சப்போர்ட் மக்களிடையே பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஏற்கனவே விஜய் அவர்கள் எங்கே இருந்துட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். சினிமா உலகத்தை விட்டு தற்பொழுது அரசியல் களத்துக்குள் வந்திருக்கிறார். மக்களும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க, நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாரு, இப்போ என்ன வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கட்சிக்கு கொள்கையே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலும் நாங்கள் வந்து அவருடைய ரசிகர்கள், எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு அவருக்கு வாக்களிப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அது இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தாவேக்காவுடைய நிலைப்பாடு என்ன, எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கப் போகிறது, இல்லை கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டிடுவாங்களா? ஏற்கனவே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி ஒரு புறமும், இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒரு புறமும், இன்னொரு பக்கம் நான் தமிழர் எப்பவுமே வந்து தனித்து நிற்பாங்க. அப்போ தாவேக்காவுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? தவெக சின்ன சின்ன கட்சிகளையாக கூட்டணியில் சேர்த்துக்கொண்டு இந்த தேர்தலை வெல்வதற்கான அனைத்து விதமான யுத்திகளையும் கையாள உள்ளார். குறிப்பாக நம்ம அதிமுகவிலிருந்து வந்து செங்கோட்டையன் அவர்கள் மிகப்பெரிய யுத்தியம் மற்றும் பார்த்தீங்கன்னா யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிளான் ஒன்று போட்டு கொடுத்துருக்கிறாராம். அதில் பார்த்தீங்கன்னா பாமகவுடன் கூட்டணி வகுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காராம். இன்னொன்று தேமுதிகவுடன், இன்னொன்று ஓபிஎஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனுடைய அமமுக கட்சியுடனும் கூட்டணி வகுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இங்கே திமுகவுக்கு அதிர்ச்சி தகவலாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸையும் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணியில் வந்து சேர்க்க உள்ளதாக தற்பொழுது முடிவு ஒன்று எடுத்திருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த பெரிய நான்கு கட்சிகளுடன் கூட்டணி வைத்தால் தவெக வெற்றி பெற முடியுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் தெரிவிங்கள். அது எந்தெந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று காங்கிரஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாமகவுடன், தேமுதிகவுடன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஓபிஎஸ் அணி கிட்டத்தட்ட வருவதற்கான தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. டிடிவி தினகரனையும் பார்த்தீங்கன்னா கட்சியில் இணைக்கப் போவதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியுடன் கூட்டணிக்கு வந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வெல்ல முடியுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இது போல் அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.